அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தனிமரமாய் நிற்கும் மீனராசிக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து அடுத்த பதினான்கு நாட்கள் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக சிறப்பான மாற்றத்தையும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிறைவானதாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேளையில் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தேவைகளை நீங்கள் தான் பூர்த்தி செய்ய முடியும். உங்களுக்கு தேவையான உதவியை செய்ய நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அதை நோக்கி பயணிக்கும் போது மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பணியை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முடித்ததற்கு பிறகு மற்றவர்கள் அதை என்னிடம் சொல்லியிருந்தால் நான் இப்படி செய்து கொடுத்திருப்பேன், அப்படி செய்து கொடுத்திருப்பேன், இவ்வளவு பணம் மிச்சமாகியிருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அவை எதையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் அவர்களிடம் சொல்லியிருந்தாலும் மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாக கிடைத்திருக்க போவதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தகர்த்தெறிந்து அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க சூரியன். பிற்பகுதியில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். எனவே உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி தனிமரமாய் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். ஏனென்றால் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் பெறுகிறார். ராகுவுடனும் இணைந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. சனியின் வக்ர பயிற்சியால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. சனி மற்றும் ராகு இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறாருங்க. கேது ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து இந்த வேளையில் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இல்லத்தில் மிக சிறப்பாகவும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில தடைபட்ட காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் விலகுவதால் உங்களது விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் மோட்சக்காரகன் மற்றும் மங்களக்காரகரான செவ்வாய் மற்றும் கேது நிறைவாகவே மாற்றிக் கொடுக்க போகின்றன. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தடைதாமதமின்றி சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தைரியத்தில் வலம் வருகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சந்திக்க முடியும். மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சுக்கிரன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலுவாக மாற்றிக் கொடுக்கின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவரான சந்திரனும் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிறைவான முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக மாற்றி கொடுக்கிறாருங்க மீனராசிக்காரர்களுக்கு. மேலும் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியான புதன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அணுகக்கூடிய எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்று நிரந்தர வேலை பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் எண்ணி மூன்றே நாளிலிருந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி மிக சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய இனிமையான சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.